கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதருடைய வழிமுறை இரண்டாவது, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதின்படி இந்த மாதத்தில் தான் எம்முடைய அமல்கள் உயர்த்தப்பட்டு அல்லாஹ்விடத்திலே காண்பிக்கப்படுகிறது. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், என்னுடைய அமல் உயர்த்தப்படும் பொழுது, என் ரப்பு என்னுடைய அமலை பார்க்கும் பொழுது நான் நோன்பாளியாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அப்படி என்றால் அமல்களில் குறைவான பாவங்களையே தங்களுடைய வாழ்வின் சொந்தமாக கொண்டிருக்கக்கூடிய நாமெல்லாம் எவ்வளவு அமல்களை அல்லாஹுடைய தூதருக்கு, அல்லாஹுடைய தூதர் செய்ததை விட எவ்வளவு அமல்களில் அல்லாஹுவை நாம் நெருங்க வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, ஆம், எம்முடைய அமல்கள் இந்த மாதத்திலே உயர்த்தப்படும். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் எம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்படுகிறது. பகல் வருவதற்கு முன்னால் இரவுடைய அமல்கள், இரவு வருவதற்கு முன்னால் பகலுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே காண்பிக்கப்படுகிறது. நாம் ஏதோ எழுந்திருக்கிறோம், சாப்பிடுகிறோம், உறங்குகிறோம், உலகத்துடைய தேவைகளை தேடிச் செல்கிறோம் என்றுதான் நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் எம்முடைய அமல்கள் கணக்கிடப்படுகின்றன, எம்முடைய அமல்கள் எழுதப்படுகின்றன, ரப்பிடத்திலே ஒவ்வொரு நாளும் காண்பிக்கப்படுகின்றன. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ லா யனாம், அல்லாஹ் உறங்க மாட்டான். வலா யம்பகி லஹு ஐயனாம், உறங்கக்கூடிய தேவை அல்லாஹ்விற்கு கிடையாது. யர்ஃபஉல் கிஸ்த வ யக்ஃபிது, அவன்தான் தராசை உயர்த்துகிறான், தாழ்த்துகிறான். வயுர்ஃபஉ இலைஹி அமலுன் நஹாரி பில்லைல் வ அமலுல் லைலி பின்னஹார், அவனிடத்திலே பகலுடைய அமல்கள் இரவுக்கு முன்னால் செல்லுகிறது, இரவுடைய அமல்கள் பகலுக்கு முன்னால் செல்லுகிறது. எம்முடைய எல்லா அமல்களும் அல்லாஹ்விடத்திலே காண்பிக்கப்படுகிறது. இந்த அடியான் என்ன செய்தான், இந்த அடியான் என்ன பாவம் செய்தான், இந்த அடியான் என்ன குற்றம் செய்தான் என ஒவ்வொரு அமலும் ரப்பிடத்திலே முறையிடப்படுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த ஷஅபானுடைய மாதத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இடத்திலே எம்முடைய அமல்கள் உயர்த்தப்பட்டு காண்பிக்கப்படுகிறது. ஆஹித் ரப்பக்கல் ஆன், ஆஹித் ரப்பக்கில் ஆன், உங்களுடைய ரப்புக்கு நீங்கள் உறுதி கொடுங்கள் இன்றைய தினத்தில், இந்த நிமிடத்தில். எம்முடைய வாழ்வு இந்த ஷஅபானில் இருக்கும் வரை அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையை பின்பற்றி ஷஅபானில் அதிகமான நோன்பை நான் நோற்பேன் என்று இன்ஷா அல்லாஹ்.